ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம நம்ம ஹாரி அஞ்சு வயசுலேருந்து அவர் வளர்கிற வரைக்கும் அவர் வாழ்க்கையில் என்னென்ன நடக்குதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங்கில் நம்ம ஹாரியோட அப்பா, அதாவது சின்சானோட தாத்தா, ஹாரியை சைக்கிளில் வச்சு கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. இதில் நம்ம ஹாரிக்கும் சின்சான் வயசு தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஹாரி சிக்ஸ்த்து படிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அவரே தனியாக சைக்கிள் ஓட்டிகிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹாரி ஹை ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது அவர் கூட ஒரு கேர்ள் ஃப்ரெண்டும் இருக்க மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் யாருமே இல்லாமல் தனிமையிலே சைக்கிள் தள்ளிட்டு போயிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஹாரி அவரோட மொத்த படிப்பையும் அக்கிட்டாவிலே படித்து முடிச்சுட்டு வேலைக்காக வெளியூருக்கு வராரு. மொத முறையாக ஹாரி ஒரு கம்பெனியில் சேர்றாரு. இப்போ நம்ம ஹாரியும் நம்ம காவக்குச்சியோட பொசிஷனில் தான் இருக்கிறாரு. ஒரு நாள் அவர் வேலையில் ஏதோ தப்பு செஞ்சனால அவரோட சீனியர் ரொம்ப திட்டிடுறாரு. ஹாரி கஷ்டப்படக்கூடாதுன்னு அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்ட்டி வைக்கிறாங்க. அடுத்த சீனாக நம்ம ஹாரியும் மிக்சியும் ஒன்றா இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம சின்சானும் பிறக்கிறான். அடுத்து கொஞ்சம் வருஷம் கழிச்சு நம்ம ஹாரி ஒரு வீடையும் கட்டி முடிக்கிறாரு. நம்ம ஹாரி மேனேஜராகவும் ஆயிடுறாரு. அவர் குடும்பத்துக்காக டே அண்ட் நைட் கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்கிறாரு. ஓவர் டைமாக கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம ஹீமாரியும் பிறக்கிறா. ஹீமாரி போகிறனால ஹாரி, சின்சான், மிக்சி மூணு பேரும் சந்தோஷமாக இருக்காங்க. அடுத்து எப்பயும் போல் நம்ம ஹாரி வீட்டுக்கு வந்தோடனே நம்ம சின்சானும் ஹீமாவரியும் ஹாரியோட ஷூவையும் சாக்ஸையும் மூந்து பார்த்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஹாரியும் கூட சேர்ந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் மூணு பேரும் குளிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் மூணு பேரும் ஜூஸ் குடிச்சிட்டு இருந்து ஸ்டார்டிங்கில் நம்ம ஹாரியோட அப்பா ஹாரியை கூட்டிகிட்டு போன மாதிரி ஹாரி சின்சானை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறாரு. பின்னாடியே நம்ம ஹீமாவரியும் மிக்சியும் வராங்க. கூடயே ஹீரோவும் வருது. அப்படியே இந்த எபிசோட முடிக்கிறாங்க. உங்களுக்கு சின்சான் பிடிக்குன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.